சாயி இராமாயணம் சந்தேகிகளுக்கும் அருள்.
தேவரீர் உருவமற்ற இறையுடன் கலந்தபோது உருவத்தை விடுத்து உருவமற்ற நிலையை அடைந்தீர். ஆயினும் தேகத்தை உதறிய பிறகும் பக்தர்களுக்கு மங்களங்களை விளைவிக்கும் செயல்கள் தொடர்கின்றன. தேகத்துடன் வாழ்ந்தபோது என்னென்ன செய்தீரோ அவை அனைத்தும் உருவமற்ற இறையுடன் கலந்த பிறகும் தொடர்கின்றன. உம்மை பக்தியுடன் அணுகுபவர்கள் இன்றும் அதே அனுபவத்தை பெறுகின்றனர். பாமரனாகிய என்னை ஒரு கருவியாக கொண்டு அஞ்ஞான இருளை நீக்கி பக்தர்களை உத்தாரணம் செய்யக்கூடிய சக்தி படைத்த உமது சரித்திரம் என்னும் சூரியனை உதிக்க செய்து விட்டீர். ஆஸ்திக புத்தியும் சிரத்தையுடன் கூடிய பக்தியுமே பக்தனின் இதயமாகிய அகல் விளக்கு. அன்பாகிய எண்ணெயுடன் திரி பிரகாசமாக எரியும் பொழுது ஞான ஜோதி வெளிப்படுகிறது. அன்பில்லாத ஞானம் வறண்டது. அதனால் யாருக்கு என்ன பிரயோசனம்? அன்பின்றி வாழ்வில் திருப்தி ஏது? அன்பு குறைபடாததாகவும் இருக்க வேண்டும்.
அன்பின் மகிமையை யான் எங்ஙனம் எடுத்துரைப்பேன்? அன்பின் எதிரில் மற்றவை அனைத்தும் துச்சமல்லவோ? இதயத்தின் ஆழத்தில் அன்பில்லாதவனின் படிப்பும் கேள்வி ஞானமும் பயனளிக்கா. அன்பில் பக்தி உறைந்திருக்கிறது. சாந்தியும் விரக்தியும் அன்பில் பொதிந்திருக்கின்றன. சகல சம்பந்தங்களுடன் கூடிய முக்தியும் அன்பின் பின்னே நிற்கிறது. பாவம் இன்றி அன்பு உண்டாவதில்லை. பாவம் இருக்கும் இடத்தில் இறைவன் இருக்கிறான் என்று அறிக. பாவத்தின் வயிற்றிலிருந்துதான் பூரணமான அன்பு பிறக்கிறது. பாவந்தான் பிறவிக்கடலை கடக்க உதவும் நாவாய். கங்கை நீர் போன்ற பரம பவித்திரனான சாயி சத் சரித்திரத்தின் இனிமை அளவிடக்கரியது. சாயியே அதன் சுலோகங்களில் உறைந்திருக்கிறார். ஹேமாட் ஒரு கருவி மாத்திரமே. சாயி சத் சரித்திரத்தை கேட்பதால் கேட்பவர்கள் சொல்பவர்கள் இரு சாராருமே தூய்மை அடைகின்றனர். புண்ணியங்களும் பாவங்களும் அடித்து செல்லப்பட்டு இரு சாராருமே நித்திய முக்தி பெறுகின்றனர். கேட்பவர்களின் காதுகள் பாக்கியம் பெற்றவை. சொல்பவர்களின் நாக்கோ விசேஷமான பாக்கியம் பெற்றது. பக்தர்களால் மிக பவித்திரமானதாக கருதப்படும் ஸ்ரீ சாயி தோத்திரம் பெரும் பேறு அளிக்கக்கூடியது. தூய்மையான மனத்துடன் சத்பாவத்துடன் சரித்திரத்தை கேட்பவர்களின் சகல மனோரதங்களும் நிறைவேறும். எல்லா செயல்களும் நற்பயன்களை அளிக்கும். சாயி சத் சரித்திரத்தை படிப்பதும் கேட்பதும் பக்தர்களாகிய சாதக பறவைகளுக்கு ஜீவன் அளிக்கும் நீராகும். கேட்பவர்கள் கேட்டதை மனதில் இருத்துவதால் இறைவனின் கிருபையை பெறுவதற்கு ஆயத்தமாகின்றனர். இந்த கதையை என் நிலையிலும் கருத்தூன்றி கேட்பவர்களின் கர்ம பந்தங்கள் அறுந்து விழும். அவர்கள் பிறவிக்கடலை இயல்பாக கடந்து விடுவார்கள். இப்பொழுது கதை கேட்பவர்கள் கதை எப்பொழுது ஆரம்பிக்கப் போகிறது என்று தங்களுக்குள்ளேயே கேள்வி எழுப்புவது எனக்கு புரிகிறது.
பீடிகையை ஆரம்பித்து அவர்களுடைய சஞ்சலத்தை நிவர்த்தி செய்கிறேன். விரோதம், கொலை, கடன் ஆகிய பாவங்களிலிருந்து விடுபடுவதற்காக புனர்ஜென்மம் எடுத்தாக வேண்டும் என்பதும் கர்ம வினைகளை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதும் கடந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டன.
மக்களுக்கு முன்ஜென்ம ஞாபகம் இருக்காது. ஆனால் ஞானிகளோ அதை மறப்பதில்லை. பக்தர்கள் எங்கு மறுபிறவி எடுத்தாலும் அவர்களை சங்கடங்களிலிருந்து ஞானிகள் விடுவிக்கின்றனர். கொடுப்பதிலும் வாங்குவதிலும் உட்காருவதிலும் எழுந்திருப்பதிலும் ஞானிகளின் பாதங்களில் நம்பிக்கை வைக்கும் அடியவர்கள் வாழ்க்கையில் எவ்வாறு வெற்றியடைகிறார்கள் என்பதை விளக்கும் கதை ஒன்று இப்பொழுது சொல்லப்படும். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.